ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். அதே நேரம் அதிலே ஒரு விரலை வைத்து விரலை வைத்துக் கொண்டு ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துக்கும் திருப்பிக் கொள்ளுங்கள். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரமும் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரமும் ஒரே கதையை கொண்ட இடங்கள். இப்போ சாமுவேல் புத்தகத்தை எழுதினது சாமுவேல், ஆனால் நாளாகமம் புத்தகத்தை எழுதினது யார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அது வந்து அந்த இஸ்ரவேலிலே நடந்த சம்பவங்களை எல்லாம் குறித்து காட்டுகிறது. ஆகவே ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலிலே வருகின்ற அதே கதை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றில் வருகிறது. அதிலே இரண்டு இடங்களில் முரண்பாடுகள் இருப்பதாக நான் உங்களுக்கு காண்பிப்பேன். ஆனால் அப்புறம் நான் உங்களுக்கு நிரூபிப்பேன் அதிலே முரண்பாடு எதுவும் இல்லை, ஏன் அப்படி வித்தியாசமாய் வருகிறது என்று நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரி, இப்போ அன்பானவர்களே, கதை இதுதான். தாவீது ராஜா ஒரு தப்பு பண்ணுகிறார். அவர் பண்ணுகிற தப்பு என்னவென்றால் ஜனங்களை இலக்கம் பார்க்கிற பார்க்கிறார். அது ஏன் தப்பு என்றால், தாவீது முதல் முதல் யுத்தம் செய்தது யாரோடு? பெலிஸ்தியனாகிய கோலியாத்தோடு. அந்த நேரத்திலே யாராலும் சண்டை பிடித்து வெல்ல முடியாது என்று காணப்பட்ட கோலியாத்தோடு ஒரு சிறுவனாய் அல்லது கிட்டத்தட்ட ஒரு வாலிபனாய் இருந்த தாவீது யுத்தம் செய்து வெற்றி கொண்டார். அப்படித்தானே? அவன் பெரிய யுத்த ஆயுதங்களோடு பெரிய பட்டயத்தோடு வந்தான். தாவீது ஒரு சின்ன கவன், அதுல ஐந்து கூழாங்கற்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டு வந்தார். ஒரே கல்லை கொண்டு கோலியாத்தை ஒரே அடியில் சாய்த்து விட்டார். நெத்தி அடி இல்லையா? அதற்கு பிறகும் கூட தாவீது ராஜாவான பிறகு பல யுத்தங்களை மேற்கொண்டார். அந்த ஒரு யுத்தத்திலும் அவர் தோற்கவில்லை தெரியுமா? தாவீது மேற்கொண்ட ஒரு யுத்தத்திலும் அவர் தோல்வி அடையவில்லை. தாவீது அதுல்லாம் குகையிலே சவுலுக்கு அஞ்சி ஒளிந்திருக்கும் பொழுது, அவர் சவுலுக்கு அஞ்சியது ஒன்றும் பயந்தல்ல. சவுல் ஒரு அபிஷேகம் கொண்ட ஒரு ஒருவர். அந்த சவுலின் மேல் இருந்த அபிஷேகத்துக்கு தாவீது பயந்தார். ஆகவே அதனால் தான் அவர் ஒளிந்து கொண்டார் அதுல்லாம் குகையிலே.
அப்பொழுது அவரிடத்திலே கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், இப்படி ஒடுக்கப்பட்டவர்கள் என்று கிட்டத்தட்ட நானூறு பேர் அவரிடத்திலே வந்து சேர்ந்தார்கள். அவர்களிலிருந்து ஒரு பெரிய ஆலோசனைக்காரராகிய அகித்தோப்பேலை ஆண்டவர் எழுப்பினார். ஒரு பெரிய யுத்த வீரராகிய யோவாபை ஆண்டவர் எழுப்பினார். இன்னும் தாவீதின் பலவான்களை எழுப்பினார். இப்படி ஆண்டவர் தான் முழுக்க முழுக்க தாவீதோடே கூட இருந்து கோலியாத்தோடு செய்த யுத்தம் தொடங்கி அவர் மேற்கொண்ட அனைத்து யுத்தங்கள் வரை வெற்றி கொடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது தாவீது தன் ஜனங்களில் எத்தனை யுத்த வீரர்கள் இருக்கின்றார்கள் என்று எண்ணி பார்க்க நினைத்தது தவறு. அது தவறு என்று யோவாபுக்கே பட்டது. யோவாபே சொல்லுகிறார், ராஜாவே வேண்டாம் ஐயா இந்த விபரீத பரீட்சை, விஷ பரீட்சை. ஆனால் தாவீது எண்ண வைத்தார். சரி, எண்ணி பார்த்தார்கள். தான் முதல் பெயெர்செபா வரை எண்ணினார்கள். கடைசியில் என்ன நடந்தது? ஆண்டவர் எண்ணி முடியும் வரை இருந்துவிட்டு அப்புறம் ஆண்டவர் மூன்று தண்டனைகளை கொடுக்கிறார். அந்த மூன்றில் ஒன்றை தெரிவு செய்யும்படி. ஒன்று, ஏழு வருஷம் பஞ்சம். அடுத்தது மூன்று மாதம் எதிரிகள் துரத்த துரத்த ஓட வேண்டும். அடுத்தது மூன்றாவது மூன்று நாள் வாதை. ஒரு சங்காரத்தின் தூதன் வந்து சங்காரத்தை இஸ்ரவேலிலே மேற்கொள்வார். ஓகேயா? அப்போ தாவீது பார்த்தார். இப்போ வேதத்தில் இல்லை, ஆனால் தாவீது நினைத்தது சரித்திரத்தில் இருக்கிறது. தாவீது என்ன நினைத்தார்? ஏழு வருஷம் பஞ்சம் அந்த எகிப்தின் ஏழு வருஷங்களை ஞாபகப்படுத்துகிறது. வேண்டாம், எகிப்தின் எதுவுமே நமக்கு வேண்டாம், அப்படி ஒரு நிலைமை மறுபடி வர வேண்டாம், இயற்கையின் கையிலே ஏன் விழுவானேன்? அடுத்தது மூன்று மாதம் எதிரிகள் துரத்த இவர் ஓடுவது. இவர் யோசித்தார், சவுல் துரத்த நான் ஓடியது ஒன்றும் வெட்கக்கேடான ஓட்டம் அல்ல, அது கௌரவமான ஓட்டம். சரியா? அதாவது அபிஷேகம் உள்ளவர் என்னை துரத்துகிறார் கொல்ல, நான் அவருக்கு பயந்தல்ல, அவருக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்துக்கு பயந்து தான் ஓடினேன். இப்போ எதிரிகள் என்னை துரத்த நான் ஓடினால் அது எனக்கு மட்டுமல்ல, என்னை ராஜாவாக்கின ஆண்டவருக்கும் அவமானம். இப்போ அபிஷேகம் உள்ள ஆள் யார்? நான். அதாவது தாவீது என்னதான் தவறு செய்திருந்தாலும் அபிஷேகம் உள்ளவர். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு நான் ஓடினது வெட்கமான செயல் அல்ல. ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நான் அபிஷேகம் இல்லாத அந்நியனுக்கு ஓடுவது அழகல்ல. ஆகவே அதுவும் வேண்டாம். மூன்று நாள் வாதை, சரி ஆண்டவரே, உமது கையிலே விழுவது எனக்கு நலம், ஏனென்றால் நீர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று அவர் சொல்லுகிறார். அந்த மூன்றாவது தண்டனையை தரும்படிக்கு உடனே ஆண்டவர் சங்காரத்தின் தூதனை அனுப்புகிறார். தேவ தூதன் ஒருவர் புறப்பட்டு தான் முதல் பெயெர்செபா வரை நிறைய பேரை கொன்று குவிக்கிறார். எழுபதாயிரம் பேரை கொன்று விட்டார். எழுபதாயிரம் பேர் செத்து விழுந்தார்கள். இப்போ எருசலேம் பக்கத்துக்கு அந்த தேவதூதன் வந்த போது ஒரு குறிப்பிட்ட இடத்திலே நிற்கிறார். நீங்கள் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலின் பதினாறாம் வசனத்தை வாசியுங்கள் பார்ப்போம். சரி, பதினைந்திலிருந்தே வாசிப்போமே. ஆ
அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள ஜனங்களில் எழுபதினாயிரம் பேர் செத்து போனார்கள். தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை அதின்மேல் நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார். அந்த வேளையில் கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய அர்வனாவின் போரடிக்கிற களத்திற்கு நேரே இருந்தான்.
அன்பானவர்களே, தான் முதல் பெயெர்செபா வரை அது இஸ்ரவேல், அது இஸ்ரவேல் தேசம், தேவனுடைய ஜனங்கள். தேவனுடைய ஜனங்கள் தான் செத்து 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 விழுகிறார்கள். புரிகிறதா? ஆனால் தான் முதல் பெயெர்செபா வரை இஸ்ரவேல் ஜனங்கள் செத்து விழும் போதும் மனமிழகாத ஆண்டவர் எருசலேமுக்கு வந்து அர்வனாவின் களம் என்கின்ற ஒரு இடத்தில் அந்த தேவதூதன் வந்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நிறுத்து, போதும் போதும் போதும். அப்போ அந்த அர்வனாவின் களம் என்பது ஒரு முக்கியமான இடமாய் இருக்க வேண்டும் அல்லவா? ஏதோ ஒன்று அதிலே இருக்கிறது. அதனால் தான் ஆண்டவர் அந்த இடத்துக்கு வந்த தேவதூதனை, இனி இங்கே நீ யாரையும் கொல்ல வேண்டாம், நிறுத்து என்று சொன்னார். புரிகிறதா? நான் இந்த செய்தியிலே அர்வனாவின் களம் உண்மையில் என்ன என்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரி, இப்போ தாவீது மனம் உடைந்து அரண்மனையிலே இருக்கிறார். அவர் சீயோனிலே தானே இருக்கிறார். சீயோன் தானே அவருடைய தலைநகரம். அது அந்த எருசலேமுக்கு பக்கத்திலே தான் இருக்கிறது.
இப்போ ஆண்டவர் காத் தீர்க்கதரிசியை அனுப்புகிறார் தாவீதுக்கு ஒரு விஷயம் சொல்லும்படி. வாசியுங்கள் பதினெட்டாவது வசனத்தை.
அன்றைய தினம் காத் என்பவன் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் போய் எபூசியனாகிய அர்வனாவின் களத்திலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கும் என்றான்.
புரிகிறதா? காத்துக்கு ஆண்டவர் என்ன சொல்லி அனுப்புகிறார்? தாவீதுக்கு சொல்லு, அந்த அர்வனாவின் களத்திலே வந்து ஒரு பலிபீடம் கட்டி பலி செலுத்து என்று. அந்த அர்வனாவின் களத்துக்கு பக்கத்திலே தான் தேவதூதன் வந்து நிற்கிறார். சரி அன்பானவர்களே, இப்போ இந்த களம் அர்வனாவின் களம் என்றளவா இருக்கிறது. இதே கதை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றிலே இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அதிலே பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். வாசிங்க.
அப்பொழுது எபூசியனாகிய ஒர்னானின் களத்திலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கும்படி தாவீது அங்கு போக வேண்டும் என்று தாவீதுக்கு சொல் என்று கர்த்தருடைய தூதன் காத்துக்கு கட்டளையிட்டான்.
அதே கதை, அதே சம்பவம், அதே தீர்க்கதரிசி, அதே தாவீதினிடத்துக்கு வந்து சொல்லுகிறார், நீ எங்கே பலிபீடம் கட்ட வேண்டுமா? ஓர்னான். ஓர்னான், ஓனான் இல்ல, ஓனான் என்பது ஓனான் என்பது ஒரு எபி ஒரு எபிரேய சொல், ஹீப்ரு ஓனான். ஆனால் இது ஓனான் அல்ல, ஒர்னான். ஒரு ஓகே, ஓர்னானின் களத்திலே. சாமுவேலிலே யாருடைய களம்? அர்வனாவின் களம். களம். அப்போ உண்மையாக இது அர்வனாவின் களமா அல்லது ஓர்னானின் களமா? இந்த களம் என்றால் என்ன தெரியுமா? இந்த கோதுமை வயல்களிலே இருந்து கோதுமையை அறுவடை செய்து கொண்டு வந்து ஒரு களத்திலே போட்டு அந்த களத்திலே வைத்து தான் மாடுகள் அந்த கோதுமையை மிதித்து மிதித்து பதர் வேறாகவும் கோதுமை வேற வேறாகவும் பிரித்து எடுப்பார்கள். அந்த நெல் வயல்களிலே மாடுகள் அப்படியே செக்கு மாடுகள் அப்படியே நடந்து நடந்து வருமே, அது மாதிரி அதுக்கு அதற்கு தான் அந்த களம் என்று பேர். இப்போ அது அர்வனாவின் களமா ஓர்னானின் களமா? இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஒரே ஆளுக்கு ரெண்டு பேர் இருக்க முடியாதா? உன் பேரே Pr. Suresh Ramachandhran, ஆகவே ஒன்றில் சுரேஷ் என்று வருகிறது, அடுத்ததில் ராமச்சந்திரன் என்று வருகிறது. ரெண்டும் ஒரே ஆள் தான் ஐயா, சும்மா நீ பிரசங்கத்துக்கு வா என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதிலே ஒரு பெரிய முக்கியமான விடயம் இருக்கிறது, அது பிறகு வரும். முதலில் உங்களுக்கு இந்த அர்வனா ஓர்னான் என்ற இந்த ரெண்டு பெயர்களையும் விளக்கப்படுத்த போகிறேன். ஓகேயா?
இந்த ரெண்டு பெயர்களுமே எபிரேய பெயர்கள் அல்ல. எந்த மொழி பெயர்கள்? எபூசிய மொழி பெயர்கள். எபூசிய மொழி, எபூசிய மொழியில் அந்த சம்பந்தப்பட்ட ஆளின் பெயர் ஓர்னான். அதுதான் அவனுடைய பெயர். புரிகிறதா? ஓர்னான் என்று எபூசிய மொழியிலே சொன்னால் ஒரு மகிமையான ஒரு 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 துதி என்ற அர்த்தம். அது அது அதற்காக அந்த மகிமையோ அந்த துதியோ நமது ஆண்டவருக்கு அல்ல. அது அதற்கும் இஸ்ரவேல் துதிக்கும் சம்பந்தம் இல்லை. அவனுடைய பெயர், பெயரின் அர்த்தம் துதி. ஆனால் அரவ்னா என்று வருகிறதே, அது ஓர்னான் என்பது போல ஒரு பெயர் அல்ல. அது அவனுடைய பதவியை காட்டுகிறது. எபிரே கானானிய மொழியிலே, அதாவது எபூசிய மொழியிலே அகவுனா, அகவுனா என்றால் மகாராஜா என்று அர்த்தம். என்னது? மகாராஜா என்று அர்த்தம். இதை வைத்து நான் ஆராய்ந்து பார்த்தேன். மகாராஜா என்றும் இவனுக்கு ஒரு பெயர் இருந்தது. அப்ப தமிழிலே இருக்கிறதே, தமிழிலே மகாராஜா என்ற பெயரில் இருக்கிறார்கள். அப்போ மகாராஜா என்பவன் அந்த மகாராஜா அரசன் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பெயராக இருக்கலாம். ஆக இவனுக்கு அகவுனா, அதாவது அரவுனா, மகாராஜா என்ற ஒரு பெயரும் இருக்கிறதோ? ஓர்னான், அரவுனா ரெண்டுமே இவனுடைய பெயர்களோ என்று ஆராய்ந்து பார்த்ததில் என்ன தெளிவ என்ன என்ன தெரிந்தது தெரியுமா? இவன் சும்மா பெயரில் மகாராஜா அல்ல, இவன் தான் எபூசியர்களுடைய அரசனாய் இருந்தவன். ஓகே, எபூசியர்களுடைய அரசனாய் இருந்தவன்.